நம்ம Super Singer சீசன் 10 பொறுத்த வரைக்கும் இது இப்போ இறுதி கட்டத்தை அடைஞ்சு இதனுடைய பிரம்மாண்டமான கிராண்ட் ஃபினாலே இன்னும் ஓரிரு வாரத்தில் நடக்க போகுதுன்னு ஏற்கனவே சொல்லிட்டு இருந்தோம். இதை நம்ம சேனல்ல ஏற்கனவே அப்டேட் பண்ணியிருந்த மாதிரி வருகிற 23ஆம் தேதி தான் கிராண்ட் ஃபினாலே நடக்க போகுதுன்னு Super Singer ரசிகர்கள் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருந்தாலும் இப்ப Vijay TV Super Singer team இது அபிஷியல் ப்ரோமோ மூலமா கன்ஃபார்ம் பண்ணிருக்காங்க. இந்த நிலையில தன் அப்பாவுடைய கனவு மற்றும் லட்சியத்தை அடையிறதுக்காக ஒவ்வொரு வாரமும் SPB அற்புதமான பாடல்களை பாடி இந்த சீசனுடைய SPB பாராட்டப்படுற John Jerome அவர்கள் இந்த வாரம் நடக்கிற ரொம்ப பிரம்மாண்டமான கிராண்ட் ஃபினாலேல எந்த பாடல பாடுறாருன்ற அப்டேட்டும் வெளிவந்திருக்கு. அவர் இந்த ஃபினாலேல இசை ஞானி இளையராஜாவோட இசையில SPB அவர்கள் பாடிய ஆல் டைம் ஃபேவரட் பாடல்களான ராஜராஜ சோழன் நான், மன்றம் வந்த தென்றலுக்கு மற்றும் பச்சைமலைப்பூ இந்த பாடல்கள்ல இருந்து ஒரு பாடலை தான் எடுத்து சாமியா பாடி தெரிக்க விட போறாரு. நம்ம Super Singer சீசன் 10 பொறுத்த வரைக்கும் இது முதல்ல 25 போட்டியாளர்களோட தொடங்கி அதை தொடர்ந்து நிறைய காம்படிஷன் ரவுண்டுகளை கடந்து வந்து கடைசியா இதுல நம்ம எல்லாருக்கும் ரொம்ப ஃபேவரட்டான John Jerome, Jeevitha, Vignesh, வைஷ்ணவி மற்றும் srinidhi ராமகிருஷ்ணன் இந்த 5 போட்டியாளர்கள் தான் Finalist போட்டியாளர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க. இவங்க எல்லாருமே ஏற்கனவே கோயம்புத்தூர் நடந்த ப்ரீ ஃபைனல்ஸ் லைவ்லயே அவங்களுக்கு பிடிச்சமான பாடல்களை எடுத்து அது செம்ம சூப்பரா லைவ்ல ரசிகர்கள் முன்னாடி பாடி தெறிக்க விட்டுருந்தாங்க. அதை தொடர்ந்து இந்த வாரம் நம்ம சூப்பர் சிங்கர்ல செலிப்ரேஷன்ஸ் ரவுண்ட் நடக்குது. இதுல எந்த ஒரு காம்படிஷனுமே இல்லாம இதுல இருக்க போட்டியாளர்கள் எல்லாருமே தங்களுக்கு பிடிச்சமான பாடல்களை எடுத்து அற்புதமா பாடி அசத்திருக்காங்க. அதன் பிறகு வருகிற 23ஆம் தேதி இதனுடைய பிரம்மாண்டமான கிராண்ட் ஃபினாலே நேரு இண்டோர் ஸ்டேடியத்துல நடக்குது. இந்த கிராண்ட் ஃபினாலேயை பொறுத்த வரைக்கும் இதுல நிறைய இசை பிரபலங்கள், பெரிய பெரிய ஜாம்பவான்கள் வந்து கலந்துக்கிறாங்க. இதுல நம்ம சூப்பர் சிங்கர் சீசன் 10 உடைய 5 Finalist போட்டியாளர்களுமே 2 லெவல் ஆஃப் காம்படிஷன்ல கலந்துக்கிறாங்க. இதுல நம்ம Super Singer போட்டியாளர்கள் எல்லாருமே ஜட்ஜஸ் கிட்ட இருந்து வாங்குற மார்க்கை வச்சும் மக்கள் கிட்ட இருந்து வாங்கின வாக்குகளை வச்சு யாரு title winner, first runner up மற்றும் செகண்ட் ரன்னர் அப்னு தேர்ந்தெடுக்கப்படுவாங்க. அதுல டைட்டில் வின்னரா வர்றவங்களுக்கு கிட்டத்தட்ட 60 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள வீடும், ஃபர்ஸ்ட் ரன்னர் அப் மற்றும் செகண்ட் ரன்னர் அப் வர்றவங்களுக்கு 10 லட்சம் மற்றும் 5 லட்சம் கேஷ் பிரைஸும் வழங்கப்படும். இந்த எல்லா Finalist போட்டியாளர்களும் கிராண்ட் ஃபினாலேல அற்புதமா பாடி வெற்றி பெறணுன்றதுக்காக எங்களுடைய Tamil Fun Express சார்பில் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். அது மட்டும் இல்லாம இந்த பிரம்மாண்டமான கிராண்ட் ஃபினாலே இதுல இருக்க 5 Finalist போட்டியாளர்கள் உங்களுக்கு பிடிச்சவங்க எந்த பாடலை எடுத்து பாடினா நல்லா இருக்குன்றதையும், அதை தொடர்ந்து நம்ம சூப்பர் சிங்கர்ல இருக்க 5 திறமையான Finalist போட்டியாளர்களான John Jerome, Jeevitha, Vignesh, வைஷ்ணவி மற்றும் srinidhi ராமகிருஷ்ணன் இவங்கள உங்களுக்கு யாரை ரொம்ப பிடிக்கும்ன்றதையும் யார் இந்த சீசனுடைய டைட்டில் வின்னரா வெற்றி பெற்று வரணும்னு நீங்க நினைக்கிறீங்கன்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.